உங்களுடைய குரல்ல ஒரு தொழில்நுட்ப கோளாறு இருக்குது, நான் மீண்டும் வரேன் உங்ககிட்ட. அன்மியூட் பண்ணுங்க வன்னியரசு, உங்களுடைய ஸ்கைப் மியூட்ல இருக்குது.
இப்ப நான் பேசுறது கேக்குதா?
ஆ பதிவு பண்ணுங்க, பேசுங்க பேசுங்க.
அதாவது இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் அப்படிங்கிற பேர்ல வந்து வக்பு சொத்துக்களை, முஸ்லீம்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்கின்ற ஒரு சதி செயல்தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம். இது வந்து நான் சொல்லல, இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பீஸிலவே வந்து அரசு, ஒன்றிய அரசு வெளியிட்ட அந்த அறிக்கையிலேயே explainer on Waqf amendment bill ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க போட்ட பில்ல, அவங்க கொடுத்த அந்த அறிக்கையில என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வக்பு சட்டத்தை நிர்வாகம் செய்ய மாவட்ட ஆட்சியர் அல்லது துணை ஆட்சியருக்கு அதிகாரம், மத்திய வக்பு கவுன்சிலிலும் மாநில வாரியத்திலும் முஸ்லீம் அல்லாத உறுப்பினர், அதே போல போரா அகானி முஸ்லீம்களுக்கு தனி வாரியம். இதெல்லாம் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட், நம்ம இதை சொல்லல. சோ அதாவது வந்து சொத்துக்கள் வக்பு வாரியத்துல வருமா வராதாங்கிற முடிவு செய்யற இது வந்து வக்பு வாரியத்துக்கு இல்ல, அந்த அதிகாரம் வந்து முழுக்க முழுக்க அந்த ஆட்சியருக்கு தான் உண்டு. பத்திரம், அதாவது வந்து மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சரவணன் அவர்கள் சொன்னது போல அன்னைக்கு வந்து நவாபுகள், பெருந்தனக்காரர்கள், பெரும் முதலாளிகள் எல்லாமே வந்து வக்பு வாரியத்துக்கு கொடுத்த சொத்துக்களை அதை நிர்வாகம் செய்யற சொத்துக்கள்ல வந்து பட்டா இல்லாம கொடுப்பாங்க, பத்திரம் இல்லாம கொடுப்பாங்க, எந்த இதுவுமே ஆதாயம் இது இருக்காது, அது பூரா வக்பு வாரியத்துக்கு கொடுத்துருப்பாங்க. அது வந்து அந்த பட்டா இல்ல பத்திரம் இல்லைன்னா அது மூலம் அரசாங்கத்துக்கு இதை கொள்ளையடிக்கிறது. அதாவது எப்படி வந்து கொள்ளையடிக்கிறது அப்படின்னா லீகலாவே கொள்ளையடிக்கிறது. உங்களுக்கு தான் அந்த டாக்குமெண்ட் இல்லைல்ல, அப்ப நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு லீகல், அவங்க லீகல் அது கொண்டு வராங்க. அதே போல வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேல வந்து அந்த சொத்துக்களை வந்து ஏழை பாழைகளுக்கு வந்து வக்பு வாரியமே வந்து வாடகை கொடுத்துருப்பாங்க, அல்லது வந்து அது குத்தகை கொடுத்துருப்பாங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு மேல அதை வந்து அனுபவிச்சிருந்தாங்கன்னா அது வக்பு வாரியத்துக்கு வராது, அது அவங்களுக்கே போகும். இது மாதிரி ஒரு கொள்ளையடிக்கின்ற வாய்ப்புகளை முஸ்லீம்களுடைய சொத்துக்களை லீகலாவே கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னா யாராவது பொறுத்திருப்பாங்களா? என்னுடைய கேள்வி என்னன்னா, இது வந்து முஸ்லீம்களுக்கு இது வந்து ஆதாரமானது, ஆதாயமானது அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துல அவங்களுக்கான ஆதாயம் எங்கேயுமே இல்லை, எந்த இடத்துலயுமே அவங்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லை. அந்த இடத்துல வந்து முஸ்லீம்களுடைய அந்த நிர்வாகத்தை அவங்க வந்து சீர்குலைக்கிறாங்க. நீங்க வந்து முஸ்லீம் அல்லாதவரை நீங்க போட்டீங்கன்னா என்ன ஆகும்? இப்ப குறைஞ்சபட்சம் இவங்க கேட்கறாங்க, மரியாதைக்குரிய நம்ம ஊடகவியலாளர் பிரியன் அவர்கள் சொன்னாரு, நீங்க ஹெச்ஆர்என்சில வந்து நீங்க வந்து நீங்க முஸ்லீமை போட முடியுமான்னு கேட்கிறாரு. ஹெச்ஆர்என்சில வேணாம், நீங்க வந்து அரசாங்கமே சிதம்பரம் பீச்சர் கோயிலுக்குள்ள நிர்வாகம் பார்க்க முடியல. அரசாங்கமே அத்தனை இந்து கோயில்களையும் கோயில்களை விட்டு அரசாங்கம் வெளியேறணும் அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்றது? பாஜக சொல்லுது, ஆர் எஸ் எஸ் சொல்லுது. ஏங்க, கவர்மெண்ட் நடத்துற சொத்துக்களையே நீ நடத்தாத நாங்க நடத்துவோம்னா நாங்கன்னா யாரு? பார்ப்பனர்கள். நாங்க நடத்துவோம் சொல்றாங்க. சங்கர மடத்துல போய் ரெண்டு முஸ்லீம்களை நீ போட முடியுமா? ஸ்ரீரங்கம் கோயில ரெண்டு முஸ்லீம்களை நீ போட முடியுமா? கிறிஸ்தவர்களை போட முடியுமா?
அது தனியார் அமைப்புல.
அப்ப இவர்கள் எதற்கு எதற்காக இவர் இவ்வளவு மோசமான ஒரு சதி திட்டத்தை செய்யறாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க சொத்துக்களை கொள்ளையடிப்பது ஒன்று. ஏன்னா பொருளாதார ரீதியாக இஸ்லாமியர்கள் இன்னைக்கு வந்து அந்த வக்பு வாரியத்தின் மூலமாக ஏழைகளா இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லீம்களுக்கு அவர்கள் வந்து நிதி பிரிச்சு கொடுப்பது, அல்லது வந்து அவர்களுக்கு வந்து தொழில் தொடங்குவதற்கு வசதி வாய்ப்புகளை உருவாக்குவது, இப்படி இந்தியா முழுக்க அவர்கள் செய்யறாங்க. இப்ப மரியாதைக்குரிய வந்து அவர் பாஜக நண்பர் பேசும்பொழுது சொல்றாரு, இந்த சட்டத்தின் ஊடாக சச்சார் கமிட்டியை வந்து நான் வந்து இதில் நடைமுறைப்படுத்த போறோம்னு சொல்லி ஒரு ஒரு செய்திய, பொய் செய்திய அப்பட்டமா ஒரு பொது வெளியில வந்து சொல்றாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ராஜேந்திர சச்சார் தலைமையில ஏழு பேர் கொண்ட குழு இந்த கமிட்டி அமை அமைக்கப்பட்டது. அமைத்தது வந்து மன்மோகன் சிங் ஆட்சியில மன்மோகன் சிங் அமைக்கிறாரு. அதுல வந்து அவங்க சொன்ன மிக முக்கியமானது அந்த கமிட்டியில அவர் சொல்றாரு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்துக்களுடன் ஒப்பிடுகையில் முஸ்லிம் சமூகத்தில் அதிகமாக தாழ்த்தப்பட்டோருக்கு கீழில் அவர்கள் இருக்கிறாங்க. இந்திய வாழ்வின் பொருளாதார, அரசியல் மற்றும் சமூக முக்கிய நீரோட்டத்தில் இந்திய முஸ்லிம்கள் முழுமையாக கலந்து கொள்வதை தடுக்கும் தடைகளை அகற்றுவதுதான் இந்த சச்சார் கமிட்டியோட நோக்கம். இதுல முஸ்லிம்களின் பின்தங்கிய நிலை, அதாவது இந்திய மக்கள் தொகையில் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல பதினாலு சதவீதம் இருக்கும்போது அவர்களுக்கு ரெண்டரை சதவீதம் தான் அதிகாரத்துல கல்வியிலும் வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொன்னது சச்சார் கமிட்டி. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐந்துல பதினாலு சதவீதம் அவர்களுக்கு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீட்டுல வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அன்னைக்கு கொடுத்தாங்க. என்னுடைய கேள்வி, மரியாதைக்குரிய பாஜக நண்பர் சொல்றாரு, சச்சார் கமிட்டியை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம்னா இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் பதினாலு சதவீத அன்னைக்கு இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுல சொன்ன அறிக்கை அது நம்முடைய சச்சார் கமிட்டி கொடுத்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆச்சு, இருபது வருஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அப்ப பதினாலு சதவீதம் கொடுக்க சொன்னது இன்னைக்கு குறைந்தபட்சம் அஞ்சு சதவீதம் கூட கொடுக்கணும். அதை கொடுக்க தயாரா இருக்கிறாங்களா பாஜக? அப்ப இதை இதை இவர்களோட நோக்கம் அப்படிங்கிறது முஸ்லீம், நீங்க வந்து பாபர் மசூதி அப்படிங்கிறது அவருடைய நிலம், சொந்த நிலம்.
நீங்க வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நிலம் வந்து எங்களுடைய நிலம் சொல்லி நிரூபிக்கப்பட்டது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க? ஆதாரம் இல்ல, ஆனால் மக்களுடைய கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில் நாங்கள் தீர்ப்பு சொன்னோம்னு சொன்னாங்க. நீங்க சொந்த நிலத்தை வெளிப்படையாக லீகலாக கொள்ளையடித்த கும்பல் பாஜக. இதை விட வேற என்னங்க ஆதாரம் வேணும்?
இல்ல, ஆனா அதுல மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் சொல்லக்கூடிய பதில் அப்படின்றது வக்பு சொத்துக்கள் மூலமாக ஏழை இஸ்லாமியர்களுக்கு உதவலாம் அப்படின்னு தானே சொல்றாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு
நீங்க எப்படி ஒரு அரசாங்கமே கொள்ளையடிக்குது ஒரு நிலத்தன்றீங்க?
இல்ல அதுல எதுவுமே இல்லையே. இல்ல இல்ல அதுல இல்ல அதுதான் ஆதாரத்தை நான் சொல்றேன். நான் சொல்றது ஆதாரம். பாபர் மசூதி யாருடைய நிலம்? யாருடைய நிலத்தை அவங்க கொள்ளையடிச்சாங்க? நீதிமன்றத்துல அதுக்கான ஆதாரம் இல்லைன்னாங்க. பாபர் ராமர் இங்கதான் பிறந்தாரு அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இல்ல, அது பாபருக்கான நிலம் தான் சொல்லி அங்க இருக்கின்ற எல்லாமே வந்து ஆதாரத்தை கொடுத்தாங்க. ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? பெரும்பான்மை இந்துக்களுடைய கூட்டு மனசாட்சின்னு சொல்லிச்சு. அந்த கூட்டு மனசாட்சியின் அடிப்படையில தான் இப்ப வக்பு வாரியத்தையும் வக்பு சொத்துக்களையும் கொள்ளையடிக்கிறாங்க. ஏங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வழிபாட்டு தலங்கள் சட்டம். நான் கேட்கிறேன், இந்த சட்டத்தின் அடிப்படையில எந்த இடத்துலையும் வந்து வழிபாட்டு தலங்கள்ல போய் நீங்க பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. ஆனால் பாஜக அரசு அதை என்ன செய்து தொல்பொருள் ஆராய்ச்சி அப்படிங்கிற பேர்ல போய் சம்பல்ல, உத்தரப்பிரதேச சம்பல்ல போய் தோன்றாங்க. சாவாங்கிற திரைப்படம், அந்த திரைப்படத்துல வந்து சிவாஜியுடைய பையன் சாமாஜியை கொலை செஞ்சுட்டாரு அவுரங்கசீப் சொல்லிட்டு அந்த அவுரங்கசீப் கல்லறையை போய் தோன்றாங்க. இதெல்லாமே நீங்களா வந்து செய்யறாங்களா? இது எவ்வளவு மோசமாக அரகண்டா அயோக்கியத்தனமா பாஜக இஸ்லாமியருடைய சொத்துக்களை, இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலங்களை இடிக்கிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க.
இப்போ லீகலா லீகலா பறிக்கிறாங்கன்றீங்களா? லீகலா பறிக்கிறாங்க, அதான் உங்க
அதான் அதாவது இதற்கு முன்பு இல்லீகலா அவங்க கொள்ளையடிச்சாங்க, இப்ப லீகலா அதை கொள்ளையடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறாங்க. எங்களுடைய இருங்க எங்களுடைய தலைவர் நாடாளுமன்றத்துல வந்து கடந்த செப்டம்பர் இருபத்தி செப்டம்பர் பதிமூணுல இதுக்கான மனு, அதாவது வந்து அவர் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிடம் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் குறித்து எதிர்ப்பை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அன்னைக்கு கொடுக்கிறாரு. கொடுத்து விட்டு அவர் அந்த மனுவை சொல்றாரு, வக்பு நிறுவனங்கள் குறித்த விளக்கத்தில் சர்ச்சைக்குரிய மாற்றங்களை இந்த மசோதா செய்திருக்கிறது. வக்பு வாரியத்தின் அமைப்பு, முத்தவள்ளியின் கடமைகள் ஆகியவற்றிலும் மாற்றங்களை செய்திருக்கிறது. இது அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு இருபத்தி ஆறில் சிறுபான்மை சமூகத்தினருக்கு அளிக்கப்பட்டுள்ள உரிமைகளை பறிப்பதாக இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவே புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு இருபத்தி ஆறை நீக்கிற விதமாக அதற்கு எதிராக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இது முஸ்லிம்களுடைய சொத்துக்களை லீகலா கொள்ளையடிக்கிறது, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை லீகலா வழிப்பறி செய்யறது. ஒரு வழிப்பறி செய்யற அரசாக, கொள்ளையடிக்கிற அரசாக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அந்த மக்களுக்கு சொந்த மக்களுங்க. இந்தியாவுல வந்து இன்னைக்கு வந்து அந்த மக்கள் யாரு? பாரத் மாதா கி ஜெய்ங்கிற முழக்கத்தை எழுப்பிய அந்த முழக்கத்தை அறிமுகம் செய்த அஜிமுல்லா கானுடைய வாரிசுகள் அவங்க. இந்திய தேசிய கொடியை வந்து இன்னைக்கு எல்லாரும் தூக்கி பிடிக்கிறோம்னா அது சுரையாத்தி ஆப்தி என்கின்ற அந்த இஸ்லாமிய பெருமை வடிவமைத்தது. இன்னைக்கு வந்து இந்தியாவில ரத்தம் சிந்தி இந்தியாவை கட்டமைத்தவர்கள் இஸ்லாமியர்கள். அவருடைய சொத்துக்கள்ல கொஞ்சம் கூட வந்து இரக்கம் இல்லாமல் ஒரு அரக்கத்தனமா இந்த அரசு கொள்ளையடிக்குதுன்னா இதை தடுத்து நிறுத்த வேண்டாமா? அதற்கு சட்டப்பூர்வமா நீங்க வந்து நாடாளுமன்றத்துல கூட்டுக்குழுல ஒண்ணு இன்னைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் ராசா அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. கூட்டுக்குழுல சொன்ன திருத்தங்களை நீங்க நாடாளுமன்றத்துல அதை செய்யல, அதுல ஓகேன்னு சொன்ன திருத்தங்களை கூட இங்க நீங்க கொண்டு வரல. இது வந்து எவ்வளவு பெரிய நாடகம், எவ்வளவு பெரிய வந்து இதுக்கு பேர் என்ன பேருங்க, ஏமாத்துறது இல்லையா?
பேசலாம். பேசலாம் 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 வன்னியரசு
கூட்டுக்குழுல முப்பத்தி ரெண்டு எம்பிக்களை நீங்க வந்து அதை கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க, இல்ல இல்ல விவாதிக்கிறீங்க. முப்பத்தி ரெண்டு எம்பிக்களை வந்து கொண்டு வந்து நீங்க விவாதிக்கிறீங்க. அதுல என்னென்ன நெகட்டிவ் இருக்கு, என்னென்ன பாசிட்டிவ் இருக்குன்னு சொல்லி அந்த கமிட்டியில நீங்க சொல்றீங்க. அந்த கமிட்டியில உட்கார்ந்துகிட்டு சரி, இது வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு ரொம்ப மிக முக்கியமானது. அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எதெல்லாம் திருத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் திருத்தாமலே இன்னைக்கு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய வந்து துரோகம், எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. இந்த மாதிரி அமித்ஷா இன்னைக்கு பேசுறாரு நாடாளுமன்றத்துல, நாங்கெல்லாம் அதெல்லாம் நேர்மையானவர்கள், இவர்கள் நேர்மையை பத்தி தெரியலையா? நீங்க பாபர் மசூதி இடித்த நேர்மை தெரியாதா? இன்னைக்கு வந்து சம்பல்ல கொள்ளையடிச்சது தெரியாதா? கொலை செஞ்சது தெரியாதா? ஐந்து இஸ்லாமியர்களை கொலை செஞ்சாங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து முஸ்லீம்களை வந்து மிக மோசமாக இரண்டாம் தர குடிமக்களா நடத்துறாங்க அப்படின்னா எப்படி அந்த இதை நம்புவாங்க?
பேசலாம்.
எப்படி இதை கொண்டு வருவாங்க?
தங்க வரதராஜன் ஒரே வன்னி நான் வரேன், வன்னியரசு நான் வரேன்.
ஆகவே இந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறது
தங்க வரதராஜன் குறுக்கிடுறீங்க.
அதாவது சகோதரர் வன்னியரசு சொல்றது, சோம்நாத் ஆலயம் யாரால் தேச சேதப்படுத்தப்பட்டது? அப்படி சேதப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட சோமநாத் ஆலயத்தை அன்றைக்கு உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லப பட்டேல் நேரடியாக முன்னின்று அகற்றிவிட்டு அந்த சோமநாதத்தை மீட்டார் இல்லையா? அது சட்ட ரீதியானது. அன்னைக்கு ஜனாதிபதி கலந்துக்கிட்டார். அதே போல ஐநூறு ஆண்டுகள் சொல்றீங்க, அந்த ஐநூறு ஆண்டு காலம் என்பது அது வந்து பாருங்க, நீதிமன்றம் பல்வேறு வித தொல்பொருள் ஆட்சியில பல்வேறு விஷயங்கள் ஆய்வு பண்ணி அது வந்து ராமருக்கு சொந்தமான தீர்ப்பு வழங்குறத வன்னியரசு பேசுவது நீதிமன்ற அவமதிப்பு.
ஜனாதிபதி கலந்துட்டார். அதே போல ஐநூறு ஆண்டு.
இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். இது என்னுடைய என்னுடைய கருத்து.
இல்ல இல்ல ஒரு ஒரு குறுக்கீடு. அதாவது அண்ணன் வந்து இது நீதிமன்ற அவமதிப்பாரு.
ஐந்து கொண்ட நீதிமன்றம் கொடுத்தது. ஒரு நீதிமன்ற தீர்ப்பு எதிர்ப்பது நியாயம் கிடையாது, நாகரிகமா?
இல்ல இல்ல ரைட்டுங்க.
ஒட்டுமொத்த இந்துக்களுடைய சொத்து வன்னியரசு வீச்சுக்காக முடிவு பண்ண முடியாதுங்க.
நான் நான் வந்து நாங்க பாருங்க
நீதிமன்றம் பல கட்டங்களாக பல ஆண்டுகளாக இன்னைக்கு கொண்டு ஒரு அமைதியை ஏற்படுத்தி யாருக்கு சொந்தமான சொத்து கொடுத்திருக்காத நீங்க வந்து இன்னும்
அண்ணா,
தங்க வரதராஜன் இருங்க இருங்க, அவர் பதில் சொல்ல வராரு, இருங்க தங்க வரதராஜன்.
விமர்சித்து உங்களோட வாக்கு வங்கிக்காக விமர்சிக்க கூடாது.
நான் இருங்க, நான் நாங்க விடுதலை சிறுத்தைகள், நாங்க நீதிமன்றங்களை மதிப்பவர்கள்.
நீதிபதி முட்டாள் சொல்றீங்களா?
இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன். நீதிமன்றங்களை நாங்க நாங்க எப்போதுமே அவமதிக்க மாட்டோம்.
சொல்லுங்க, என்னோட உரிமைகள் எல்லாம் இழக்க முடியாதுங்க.
ஏன்னா இருங்க, சபரிமலை ஐயப்பன்
நீங்க வாக்கு வங்கிக்காக செய்யாதீங்க.
இருங்க
அண்ணா இருங்கண்ணே.
அவங்கள ஒத்துக்கிட்டாங்க.
தங்கவரதராஜன், தங்கவரதராஜன் இருங்க, காத்துருங்க,
ஒரு விஷயம், நீங்க ஒரு விஷயம் இங்க பாருங்க, யாரு வழக்கு தொடர்றாங்களோ அவர்களே ஒத்துக்கிட்டாங்க. அவர்களே இந்த ராமராஜ் திருப்பி வந்தாங்க. அந்த பேரு நீங்க வாக்கு வங்கிக்காக பேசுறீங்க? அவர்களும் ஒத்துக்கிட்டு அவர்களே இந்த ராமராஜ் திருப்பி வந்தப்ப உங்களுடைய பிரிவினைவாதத்தை நிறுத்திக் கொள்ளுங்கன்னு பாஜக சொல்றாங்க.
பேசலாம். அவர் பதில் சொல்லட்டும் தங்கவரதராஜன்.
இல்ல இல்ல, அதாவது நீதிமன்றத்தை மதிப்பவர்கள் எப்பவுமே விடுதலை சிறுத்தைகள். ஏன் சபரிமலை ஐயப்பன் கோயில்ல பெண்கள் வந்து வழிபடலாம்னு சொல்ற உச்ச நீதிமன்ற நீதி அந்த தீர்ப்பையே மதிக்காமல் அவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களை அச்சுறுத்தியவர்கள் பாஜக. இவர்கள் நீதிமன்ற மதிப்பை பத்தி அவமதிப்பை பத்தி இவங்க பேசலாமா? நீதிமன்றத்தை எங்க மதிச்சிருக்கிறாங்க? ஹைகோர்ட்டாவது அதுவாதுன்னு சொல்லி பேசியவர்கள் இவர்கள். இவர்களாவது வந்து நீதிமன்றத்தை மதிப்பாங்களா? இவங்க எங்காவது விடுதலை சிறுத்தைகள் திமுக உள்ளிட்ட இடதுசாரிகள் நீதிமன்றத்தை மதித்து தான் இன்னைக்கு நாங்க செயல்பட்டு இருக்கிறோம். நீதிமன்ற அமைப்புகளை இவர்கள் வந்து கையகப்படுத்துகிறார்கள், அதை அச்சுறுத்துகிறார்கள். அதை நான் சொல்லல, நீங்க வந்து வெளிப்படையா வந்து இருங்க, நான் சொல்லிடுறேன், இருங்க இருங்க நான் சொல்லி முடிக்கிறேன்,
இஸ்லாமிய சகோதரர் வந்து கலந்துக்கிட்டாங்கல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு சொல்லுங்க. ராம ராமநாளைய ராமநாள் திருப்பூர்ல கலந்துக்கிட்டாங்கல்ல, அது உங்க நிலைப்பாடுங்கன்னு சொல்லுங்க.
இருங்க இருங்க நான் சொல்லி முடிக்கிறேன். ஏங்க ஏதாவது உளராதீங்க, ஏதாவது உளறிட்டு
நியாயம் இருந்தா அங்க பேர் அந்த அளவுக்கு
ஒவ்வொருத்தவங்களும்
இருக்காதீங்க,
உங்களோட வாழ்க்கை இங்கே இரையாகல.
இல்லை, வன்னியரசு தங்க வரதராஜன் ரெண்டு பேரும் காத்துருங்க.
உளறல் பண்ணாதீங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை இது.
ஒரு சின்ன இடைவேளை எடுத்துட்டு நான் மீண்டு வரேன், மீண்டு வரேன்.
இல்ல இல்ல இருங்க இருங்க, ஒரே ஒரு ஒரு செய்தி ஒரு செய்தி ஒரு செய்தி ஒரு செய்தி. அதாவது அரசு, அதாவது மன்னர்கள் காலத்துல யுத்தம் நடந்திருக்கு. மன்னர்கள் காலத்துல நடந்த யுத்தத்தை வந்து இப்ப நீங்க பேசுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பிற்போக்குத்தனமானது, அது வந்து முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது. என்னுடைய கேள்வி, இவங்க வந்து அவுரங்கசீப் கல்லறையை தோன்றாங்க. அவுரங்கசீப்புடைய அப்பா தான் வந்து வந்து ஷாஜகான். ஷாஜகான் வடிவமைத்ததுதான் செங்கோட்டை. அந்த டெல்லி செங்கோட்டையில தான் இவங்க கொடியேற்றாங்க.
அவர்களுக்கு செலவைங்க, கொண்டாடுங்க கொண்டாடுங்க.
பாஜகவுக்கு ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க,
பிரிவினைவாதிகள், தேசத்தை சூறையாடினவர், அந்த மண்ணுக்கு எதிரானவர், நாட்டுக்கு எதிரானவர்கள் விசிகா வந்து எடுங்க, விளா விளையாடுங்க விளையாடுங்க.
ஏங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் நான் சொல்லி முடிக்கல, பதட்டம் படாதீங்க அண்ணா, கொஞ்சம் பதட்டம் படாதீங்க, கொஞ்சம் இருங்க, நான் சொல்லி முடிக்கிறேன்.
பொய் பேசுறீங்க. இந்த நாட்டுக்கு அந்நிய அந்நியர்களுக்கு பேர் அந்நியர்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கீங்க.
உண்மையாவே இஸ்லாமியர்களுடைய இருங்க,
இந்த இந்துக்களை சிறுமைப்படுத்துறதுக்காக அந்நிய கை அந்நியர்களுக்கு ஆதரவா பேசுறது வந்து இந்த நாட்டுக்கு எதிரான பேச்சு நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
தங்க வரதராஜன் இருங்க, காத்துருங்க. தங்க வரதராஜன் அவர் பேசட்டும், பதில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பேச
நான் முடிக்கல. அதாவது அவுரங்கசீப்புடைய கல்லறையை இவங்க அடையாளம் இல்லாம ஆக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அரசியல் செய்யறாங்க. என்னுடைய கேள்வி, டில்லி செங்கோட்டையை கட்டியது யாரு? ஷாஜகான், அவுரங்கசீப்புடைய அப்பா. நான் பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்கள் கேள்வி எழுப்புறேன். உண்மையாவே வந்து இஸ்லாமியனுடைய அடையாளத்தை பூரா நீங்க அழிக்கிறதா செங்கோட்டையை நீங்க வந்து அழிச்சிருவீங்களா? செங்கோட்டையில எதுக்காக நீங்க கொடியேத்துறீங்க? செங்கோட்டை வந்து அமித்ஷா கட்டினதா, மோடி கட்டினதா, யார் கட்டினது?
அப்பட்டமான பிரிவினவாதம் பேசுறாருங்க.
ஷாஜகான் கட்டினதுங்க.
அப்பட்டமான பிரிவினவாதம், அப்பட்டமான பிரிவினவாதம் நீங்க பேசுறது, அப்பட்டமான பிரிவினவாதம், அப்பட்டமான பிரிவினவாதம், அப்பட்டமான பிரிவினவாதம்.
யார்? உங்களுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? செங்கோட்டை நீங்க காலை இடிச்சிருவீங்களா? என்ன எந்த அடிப்படையில் நீங்க அரசியல் செய்யறீங்க?
நல்ல வேலை எனக்கு நல்ல வேலை கல்லணை கல்லணை
கேவலமான அரசியல் செய்யறீங்க.
பேசலாம் பேசலாம்.
கட்டதெல்லாம்.
ஒரு சின்ன